வங்கதேசத்தில் மாணவர்கள் போராட்டத்தால் அந்நாட்டு பிரதமர் ஷேக் ஹசீனா ராஜினாமா செய்தார். மாணவர்கள் போராட்டத்தில் 300க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். தற்போது ராணுவ ஆட்சி நடக்கிறது. இதேபோல் தற்போது கனடாவிலும் மாணவர்கள் போராட்டம் வெடித்திருக்கிறது. ஏற்கனவே பிரதமராக இருக்கும் ஜஸ்டின் ட்ரூடோவின் அரசு கவிழும் நிலையில் இருக்கிறது. இந்த நிலையில் மாணவர்களின் போராட்டம் canada அரசுக்கு பெரும் தலைவலியை ஏற்படுத்தியுள்ளது. கனடாவில் லிபரல் கட்சியின் ஆட்சி நடைபெற்று வருகிறது. இந்த கட்சியின் தலைவரான ஜஸ்டின் ட்ரூடோ பிரதமராக செயல்பட்டு வருகிறார். கனடாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையே சமீப காலமாக பிரச்சினை உள்ளது. இதற்கு முக்கிய காரணம் காலிஸ்தான் தீவிரவாத இயக்கத்தின் தலைவர் ஹர்தீப் சிங் நிஜார் தான். இவர் கனடாவின் குடியுரிமை பெற்று அங்கு வசித்தபடி இந்தியாவுக்கு எதிராக சதித்திட்டங்களை தீட்டி வந்தார். இவர் மீது இந்தியாவில் ஏராளமான வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. மேலும் அவர் தேடப்படும் தீவிரவாதியாக இந்தியா சார்பில் அறிவிக்கப்பட்டார். இதற்கிடையேதான் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் கனடாவின் சரேயில் உள்ள குருத்வாராவில் ஹர்தீப் சிங் நிஜார் துப்பாக்கியால் சுட்டுக் கொல்லப்பட்டார். இதையடுத்து தான் ஹர்தீப் சிங் நிஜாரை இந்தியாதான் கொன்றது, ஏஜென்சி மூலம் அவரை இந்தியா தீர்த்து கட்டியிருக்கலாம், இது நம்பத்தகுந்த வட்டாரத்தில் இருந்து கிடைத்த தகவல் என canada பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தெரிவித்திருந்தார். இதனை இந்தியா கடுமையாக கண்டித்தது. உண்மைக்கு புறம்பான தகவல்களை கூற வேண்டாம் என இந்தியா எச்சரிக்கையும் விடுத்தது. ஆனால் ஜஸ்டினோ தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளவில்லை. இதனால் இருதரப்புக்கும் இடையே பிரச்சனை இருந்து வரும் நிலையில் ஜஸ்டினின் ஆட்சி கவிழும் நிலைக்கு வந்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் வேலை மற்றும் உயர்படிப்பு நிமித்தமாக வந்திருக்கும் வெளிநாட்டவர்களை விரைவில் வெளியேற்ற canada அரசு திட்டமிட்டிருப்பதால் கடும் எதிர்ப்பு எழுந்திருக்கிறது. இதனால் அங்கு இந்தியர்கள் உள்பட பலர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கல்வி, தொழில், வேலை வாய்ப்புகள் கனடாவில் இருப்பதால் உலகம் முழுவதும் இருந்து ஆண்டுதோறும் லட்சக்கணக்கானோர் கனடாவுக்கு செல்கின்றனர். இதில் இந்தியர்களும் கணிசமான எண்ணிக்கையில் உள்ளனர். வெளிநாட்டினர் அதிக எண்ணிக்கையில் வருவதால் தங்கள் நாட்டினருக்கு பாதிப்பு ஏற்படுவதாக அந்த நாட்டு அரசு கருதுகிறது. இதனால் இதனை கட்டுப்படுத்த புதிய திட்டம் வகுத்திருப்பதாக அந்நாட்டு பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ அறிவித்திருந்தார். இந்த அறிவிப்புக்கு canada முழுவதும் உள்ள வெளிநாட்டு பணியாளர்கள், உயர்கல்வி படிக்கும் மாணவர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடத்தி வருகின்றனர். பிரம்டனில் உள்ள குயின் தெரு, Ontario, Prince Edward Island, Manitoba உள்ளிட்ட பகுதிகளில் மாணவர்கள் போராட்டம் நடத்தினர். நாடு கடத்தலை நிறுத்து, வேலை செய்ய விடு, தங்கவிடு, புலம்பெயர்ந்தோரை பலிகடா ஆக்குவதை நிறுத்து, இனவெறியை நிறுத்து போன்ற வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தியபடி மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். canada அரசின் முடிவால் 1.5 லட்சம் மாணவர்கள் பாதிக்கப்படுவர் என மாணவ அமைப்பின் நிர்வாகி ஒருவர் தெரிவித்திருக்கிறார். பலர் அகதிகளாகும் நிலை உருவாகியிருப்பதாகவும் பலர் அமெரிக்கா செல்ல திட்டமிட்டிருப்பதாகவும் மாணவர்கள் தெரிவித்தனர். ஏற்கனவே கடனில் தத்தளிக்கும் இந்தியர்கள் பலர் canada அரசின் முடிவால் பலர் இன்னும் பாதிப்புக்கு உள்ளாவார்கள் என கூறுகின்றனர். வங்கதேசத்தில் இடஒதுக்கீட்டை ரத்து செய்தபோது வெடித்த மாணவர்கள் போராட்டம் அங்கு ஆட்சியை கவிழ்த்தது.
தற்போது கனடாவிலும் அதுபோன்று போராட்டங்கள் வெடிக்க தொடங்கியுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.